ஓம் சக்தி. சக்தியில் தருமபுரி மாவட்டத்தில் இங்கே ஒரு சமயம் கோடி அர்ச்சனை நடந்ததுங்க. ஒரு மன்றத்தில், மன்றத்து பேர் தான் மறந்து போச்சுங்க. அந்த கோடி அர்ச்சனை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு தம்பதிகள் அம்மாவை கும்பிட வந்தாங்க. அந்த காரில் வந்து இறங்கி கும்பிட்டு அந்த குங்குமத்தை வாங்கி நெத்தியில் வச்சுக்கிட்டு வெளியே வந்த உடனேயுமே அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்க. அவருடைய 6 வயது பெண் குழந்தையை காணவில்லை. எத்தனை நாளாக காணா? 5 நாளாக காணா. அவங்களும் எங்கெங்கேயோ தலைவராங்க, காரை போட்டுக்கிட்டு கிடைச்ச பாடு இல்லை. இப்போ காரில் தான் வந்திருக்கிறாங்க. இவங்க கோடி அர்ச்சனையில் கலந்துக்கிட்டு அந்த லட்ச குங்குமத்தை வாங்கி, கோடி அர்ச்சனை குங்குமத்தை வாங்கி நெத்தியில் வச்சுக்கிட்டு வெளியே வந்த உடனேயுமே ஒரு பெண் அவர்களிடம் வந்து பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறார்னா, உங்களுடைய குழந்தை பக்கத்தில் உள்ள காரிமங்கலம் என்ற ஊரில் உள்ள ஆலமரத்தடியில் பிச்சைக்காரர்கள் நடுவில் இருப்பதாக ஒரு சாமியார் என்னிடம் கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் அக்டால போயிட்டாங்க. அந்த பெண்ணையும் காணா. இவங்க உடனே கார் எடுத்துட்டு அந்த காரிமங்கலம் ஊருக்கு போவங்காட்டி அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட ஆலமரத்தடியை பிச்சைக்காரர் கூட்டத்தின் நடுவில் அந்த குழந்தை இருந்ததுங்க. எப்படியோ கடத்திட்டு வந்துட்டானுங்க. அப்புறம் அந்த குழந்தைய இவங்க மீட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சக்தியில. அடுத்து பாருங்க, அதே மன்றத்தில் இங்க இந்த கோடி அர்ச்சனை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த மன்றத்தை சேர்ந்த ஒரு தொண்டர் அவர் வந்துங்க இந்த அன்னதானத்திற்கு தேவையான வாழை இலைகளை அவருடைய தோட்டத்திலிருந்து நான் சப்ளை செய்கின்றேன் அப்படின்னு சொல்லிங்க. அதே மாதிரி தினம் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. ஒரு நாள் சாயந்தரம் கொஞ்சம் இருட்டு பக்கமாக ஆகிப்போச்சுன்னு வச்சுங்களேன், சூரியன் மறைஞ்சாச்சு. அந்த நேரத்தில் இவர் வாழை இலை அறுத்துக்க போய் தோட்டத்தை அறுத்துட்டு இருக்காருங்க. அறுத்து முடிச்சாச்சுன்னு கட்டு கட்டணும். அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னாங்க, மணி 7 ஆகி போச்சு சாயந்தரம். ஒரு நாகபாம்பு அவரை கடிச்சிருச்சுங்க. இவர் அப்படியே பதட்டப்படலை. ஆனால் என்ன அம்மாட்ட வேண்டிக்கிறாருன்னா, என்னை காப்பாற்றுன்னு வேண்டலை. என்ன வேண்டாரு, இந்த இலையை கொண்டு போய் நான் அன்னதானத்தை கொடுத்துட்றேன், அது வரைக்கும் அப்படி உசுர வச்சிருமா, அப்புறம் போனால் கவலை இல்லை, என்னால் வந்து அன்னதானம் நின்று போகக்கூடாது அல்லது மக்கள் வந்து தடுமாறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வேண்டிக்கிட்டு அதே மாதிரி அந்த இலையெல்லாம் அறுத்த இலையெல்லாம் அவசர அவசரமாக கட்டு கட்டி டூ வீலரில் ஏற்றிக்கிட்டுங்க மன்றத்தில் கொண்டு வந்து கொடுக்குறாருங்க. அந்த மன்றத்து பேர் வந்துங்க அகரம் மன்றம்னு நினைக்கிறேங்க. கொண்டு வந்து கொடுத்துட்டு பின்னால் தான் இப்படி சொல்கிறார், இந்த மாதிரி பாம்பு என்னை கடிச்சு போட்டுது அப்படின்னு. உடனே அந்த மன்ற தலைவியம்மா அந்த கோடி அர்ச்சனை குங்குமத்தை எடுத்து அவருடைய நெத்தியில் வச்சு விட்டு பாம்பு கடிச்ச இடத்த அந்த கடிதாயில் வச்சு குங்குமத்தை ஒரு அமுக்கு அமுக்கி விட்டாங்க. அதுக்குள்ளே இவர் மயக்கமாயிட்டார். இப்போ 4-5 பேர் சேர்ந்தவரை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனாங்க. அங்கே போகும் காட்டி வைத்தியரெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாரு. இவங்க அந்த குங்குமம் வச்சிருக்கு பாருங்க, அந்த இடத்துல பாம்பு கடிச்ச தாரை இருக்குது, பாம்பு கடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவர் அதே மாதிரி அதெல்லாம் கழுவி எல்லாம் பஞ்சல் எல்லாம் போட்டு தொடச்சி பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லைங்க. லென்ஸ் வச்சு பார்க்குறாரு, அந்த மாதிரி கடிச்ச தழும்போ தாரையோ எதுவுமே கிடையாது. அப்புறம் அவர் சற்று கோபமாகி இவங்களெல்லாம் பார்த்துட்டாரு. ஏயா, கிட்டத்தட்ட 40 பேர்த்துக்கு மேலே நோயாளிகள்லாம் காத்துட்ருக்குறாங்க, நீங்கள் ஏதோ பாம்பு கடிச்சு போட்டுன்னு அறக்க பறக்க வந்தனால சரி முதல்ல உங்களுக்கு உதவி செஞ்சிடலாம், உங்களுக்கு வைத்தியம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஐயா, கலாட்டா பண்ணுறதுக்கு ஒரு நேரங்காலம் கிடையாது ஐயா, ஏயா இப்படி பண்ணுறீங்க, பாம்பும் கடிக்கல ஒன்றும் கடிக்கலையா, எந்திரிச்சு போங்க ஐயா அப்படின்னு முடுக்கி விட்டாருங்க. எப்படி பார்த்தீங்களா சக்தியில் அந்த கோடி அர்ச்சனை குங்குமம் எப்படி வேலை செய்யுது பாருங்க. அடுத்து பாருங்க சக்தியில் அந்த கோடி அர்ச்சனை முடிஞ்சுங்க அந்த அம்மா படத்தை, கருவறை அம்மா குரு படத்தையுமே ஒரு தேரில் வச்சு அவங்க ஊர்வலம் வர்றாங்க. இந்த அகர மன்றத்துக்காரர் ஊர்வலம் வந்து முடிச்சுட்டு அந்த படத்தை எடுத்த பின்னால் பார்த்தா இந்த படம் வச்சிருந்த இடத்துல நாகபாம்பு காட்சி கொடுக்கு. படத்தை எடுத்துட்டா அந்த அந்த இடத்துல படத்துக்கு பாருங்க நாகபாம்பு இருக்குது. எப்படி பாருங்க, அம்மா ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சாங்க. அந்த மாதிரி ஒரு காட்சியுமே அங்கே உள்ளவங்களுக்கு கிடைச்ச சக்தியில. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி பாருங்க. இந்த அம்மாவுடைய அர்ச்சனை குங்குமம்லாம் எப்படி எப்படிலாம் வேலை செய்து பாருங்க. சமீபத்தில் அம்மா சொன்னாங்களா ஒரு பக்தர்கிட்ட, லட்ச அர்ச்சனை எப்படி பண்றதுன்னு குழம்பிட்டு இருக்கிறப்ப அம்மா சொன்னாங்களா, என்னுடைய அர்ச்சனை குங்குமம் 10 பைசா மதிப்புள்ள அர்ச்சனை குங்குமம் 1,00,000 ரூபாய்க்கு சமம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவர் இதை போய் எப்படி சொல்லி நம்ம லட்ச அர்ச்சனை எழுதுறது சேர்த்துறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்திருக்காருங்க. அவருடைய உறவினர் ஒருவர் ஆக்சிடென்ட்டில் அடிபட்டு அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருங்க. அவர் முதலுதவியெல்லாம் செஞ்சுட்டாங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், மெயின் ஆப்ரேஷன், அப்புறம் தான் அவர் காப்பாற்ற முடியும். அந்த நிலையில் அவருக்கு விக்கல் வந்துடுது. இந்த விக்கல் நின்னாதான் மேற்கொண்டு எந்த வைத்தியம் பண்ண முடியும், நிற்க மாட்டேங்குது. அவர் அடிபட்டு கிடக்கிறவருடைய மகளும் அம்மாவுடைய பக்தர். இந்த அம்மாட்ட வந்துட்டு போனாருங்களே, அர்ச்சனை குங்குமத்தை மகிமத்தை பற்றி அம்மா சொல்லிச்சுங்களா, அவர்கிட்டயுமே அம்மா குங்குமம் இருக்குது. அதை எடுத்து அவர் அந்த உறவினருடைய நெத்தியில் வச்சுட்டு அந்த பெண்ணிடம் சக்தி கவசம் தொடர்ந்து படியுமான்னு சொல்லிட்டு இவருமே இந்த விக்கல் நிற்கணும், இவர் ஆப்ரேஷன் குணமாக வேண்டிக்கிட்டு வந்துட்டார். இவர் விழுப்புரத்து பக்கமாக வந்திருப்பாருங்க சென்னையிலேருந்து. அதுக்குள்ளே விக்கல் நின்று போச்சு. மேற்கொண்டு வைத்தியர்களாக தேவையான அனைத்து நடவடிக்கையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு இவருக்கு ஃபோன் வந்ததுங்க. இப்போ எப்படி பார்த்தீங்களா, அம்மா சொன்ன இந்த 10 பைசா குங்குமம் என்னுடைய 10 பைசா அர்ச்சனை குங்குமம் 1,00,000 ரூபாய்க்கு சமம்னு அம்மா சொன்னது எவ்வளோ உண்மை பார்த்தீங்களா சக்திகளே. அடுத்து பாருங்க, ஒரு அம்மாவுடைய பக்தர், சேர்ந்த தொண்டர், அவர் வந்துங்க நெல் அரைக்க போயிருக்காருங்க. ரைஸ் மில்லுக்கு, கூலி மில்லுக்கு கூலி கொடுத்து நெல் அரைச்சி வரலான்னு போயிருக்காரு. அப்போ அவர் விவசாயியான காலத்தினால இந்த தவிட்டத்தை அவங்கவுங்களே வலிச்சுட்டு வந்துடலாம். அந்த அடிப்படையில் இவர் அந்த தவிட்டை வலிச்சு சாக்கில் போட்டுருக்காரு. அப்போ அந்த தவிட்டோட ஒரு வெள்ளி மோதிரம் வந்து உழுகுது. அந்த வெள்ளி மோதிரம் நாகபாம்பு படம் போட்ட மோதிரம். இவர் ஏதாவது ஒரு அதிசயம் போல நம்மளுக்கு ஏதாவது கிடச்சிருச்சுன்னு சொல்லி அதை எடுத்து கையில் போட்டுக்கிட்டார். வலது கையில் மோதிர விரல்ல போட்டுக்கிட்டார். அது அளவாக இருந்தது. வந்துட்டார். இவர் வீட்டில் வந்து களத்தில் படுத்து தூங்கிட்டு இருக்கார். கட்டிலில் தான் படுத்திருக்காருங்க. ஆனால் அந்த வலது கையை தொங்க போட்டுருக்கார் கீழே கட்டிலேருந்து வெளியே நீட்டிட்டு இருக்குதுங்க. கரெக்டாக அவர் தூங்கிட்டு இருக்கிறப்போ ஒரு கட்டுவரியன் பாம்பு வந்துங்க அவர் மோதிரம் போட்டிருக்கிற அந்த விரல்லையே அவரை கடிச்சிட்டு போயிடுச்சுங்க. இவர் பதறி எந்திரிச்சு பார்க்குறாரு. டார்ச் எடுத்து பார்த்தா கட்டுவிரியன் போகுது. விதி முடிஞ்சாதான் விதியும் கடிக்குங்களாமா. இவருடைய சாலை இருக்கிறதுக்குமே டவுனுக்கும் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு மேலே. அந்நேரத்தில் டூ வீலர் எல்லாம் வந்து எல்லாம் வைத்தியம் பண்ணி அவரை காப்பாற்ற முடியாது, அவருக்கே தெரியும். கூட உதவிக்கும் யாரும் கிடையாதுங்க. அதனால் அவர் என்ன பண்ணார் பாருங்க, நேராக சாலை திறந்தார். சாலைக்குள்ளே போய் அம்மா படம் மாட்டியிருக்காரு. அம்மா படத்தமாக விளக்கேற்றி வச்சார். மந்திர நூலை எடுத்து வச்சு 1008 மந்திரம் படிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. 504 மந்திரம் படித்து முடித்த உடனேயுமே விறுவிறுன்னு ஏறிக்கொண்டிருந்த விஷம், இந்த கட்டுவிரியன் பாம்பினுடைய விஷம் 504 மந்திரம் முடிச்சனுமே டப்புன்னு கீழே இறங்கிருச்சுங்களா. அவ்வளோதான். இந்த பாம்பு கடிச்ச அறிகுறியே இல்லை, விஷத்தினுடைய அறிகுறியும் இல்லைங்களாமா. எப்படி பார்த்தீங்களா, அம்மாவுடைய மந்திரம் வேலை செய்து என்னுடைய 1008 மந்திரங்களில் 1008 சூட்சமங்களை வைத்திருக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லிக்கிறாங்க. சூட்சமங்கள்லாம் ரகசியங்கள். அதனால அந்த 1008 108 மந்திரங்களை படிக்கின்ற பழக்கத்தை எல்லா பக்தர்களும் தவறாம தினமும் படிக்கணும். படிச்சீங்கன்னா என்ன நன்மைகள்லாம் கிடைக்குன்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் வேணாலும் சொல்றேன். ஓம் சக்தி.